வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டைக்காய். சுண்டைக்காயோட மருத்துவ பயன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இருக்கிறதுலே ரொம்ப சின்ன காய்ங்க சுண்டைக்காய். ஆனால் அதில் இருக்க சத்துக்கள் ரொம்ப அதிகம். அதை பற்றி தெரியாதனால நம்ம அதிகமாக அதை எடுத்துக்கிறதும் கிடையாது. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு சுண்டைக்காயை பற்றி தெரியறதும் கிடையாது, அதோட டேஸ்ட்டு பிடிக்கிறதும் கிடையாது. ஆனால் அந்த காலத்துலலாம் சுண்டை வத்தல், சுண்டை குழம்பு எல்லாமே செய்வாங்க. சுண்டைக்காயை அதிகமாக சேர்த்துப்பாங்க. சுண்டைக்காய் சாப்பிட்றனால நமக்கு வந்து உடம்புல வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கும். வெள்ளை அணுக்கள் அதிகரித்தாலே நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். அதனால் நார்மலான சளி, ஃபீவர் இதெல்லாம் கூட நமக்கு இருக்காது. இப்போ நம்ம சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால சுகருக்கு நல்லது, ரத்த அழுத்தத்துக்கு நல்லது, அது நம்மளோட ரத்த சோகையை குறைக்குது. நார்மலான காய்ச்சல் டைமில் கூட நம்ம அதை சாப்பிட்றதுனால காய்ச்சல் சீக்கிரம் சரியாகும். முக்கியமாக வாய்ப்புண் சரியாகும். சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால குடலில் உள்ள புழுக்கள்லாம் சாகும், கிருமி இருக்காது. குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கலாம். சுகர் உள்ளவங்க அதிகமாக எடுத்துக்கலாம். சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கும். நமக்கு வந்து எப்போதுமே சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கிறதுனால நார்மலாக உள்ள நமக்கு சுகரு, பிபி, ஃபீவரு இந்த மாதிரி டைம்லலாம் நம்ம இதை எடுத்துக்க போகும்போது நமக்கு வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கிறப்ப அதை நமக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ சுண்டைக்காவை வந்து சித்த மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இப்போ பிரசவ காலத்தில் பெண்களுக்கு கொடுக்குற பத்திய சாப்பாடு, அங்காய பொடின்னு ஒன்று தயாரிப்பாங்க, அந்த காலத்துலலாம் கொடுப்பாங்க. அதில் மெயின் இன்க்ரீடியன்ஸே இந்த சுண்டைக்காய் தாங்க. சுண்டைக்காயில் வந்து அதிகமாக வெள்ளை அணுக்களை அதிகரிக்கிறதும் கிருமியை வந்து நமக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கும் இதில் இருக்க விட்டமின்ஸ்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமானது தாங்க. இவ்வளோ இருக்குங்க சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால நன்மைகள். அதனால் இது நம்ம வீக்லி எடுத்துக்கிறதுனால நமக்கு ரொம்ப நல்லது. Thank you friends, thank you for வாட்சிங்.